அடுத்து நாம் பார்க்க போகும் தலைப்பு தமிழ் பல்கலைக்கழகம் தஞ்சாவூர். செம்மொழியாகிய தமிழுக்கு ஒரு பல்கலைக்கழகம் அமைக்க வேண்டும் என்று எண்ணத்தின் அடிப்படையில் தமிழக அரசால் கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் தோன்று தோற்றுவிக்கப்பட்டது தமிழ் பல்கலைக்கழகம். இந்த தஞ்சாவூர் தஞ்சாவூரில் ஆயிரம் ஏக்கர் நிலப்பரப்பில் அமைந்துள்ள அமைத்துள்ளப்பட்டது. வானத்தில் இருந்து பார்க்கும் பொழுது தமிழ்நாடு என தெரியும் வகையில் இதன் கட்டட அமைப்பு உள்ளது. இந்தியா நகரத்தில் பண்பாடு கூறுகள் அனைத்தையும் வி விவரமாக ஆழமாக ஆராய வேண்டும் என்பதே இப்பல்கலைக்கழகத்தின் நோக்கம். இங்கு கலைப்பூலம், சுவடிப்பூலம், வளர்த்தமிழ் பூலம், மொழிப்பூலம், அறிவியல் பூலம் ஆகிய ஐந்து பூலங்களும் இருப்பதை துறைமுகம் உள்ளன. இக்கல் பல்கலைக்கழகம் தமிழ்மொழி ஆய்வுகள் செய்து மட்டுமன்றி சித்த மருத்துவத்தின் மூலம் பொதுமக்கள் பயனுள்ள வகையில் மருத்துவத்தை தொண்டு செய் தொண்டு செய்ய செய்து வருகின்றது.